Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ரகசியத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஆதார வசனம் நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 9வது வசனம், 29வது அதிகாரம் 11வது வசனம். மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். தேவ ஞானம் பெற்றவர்கள் சில சில வழிகளில் நாமே நமக்கு பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்கிறோம். அதில் ஒன்று ரகசியத்தை வெளிப்படுத்துவது, ஒன்று நம்முடைய சொந்த ரகசியத்தை, பர்சனல் மேட்டரை வெளிப்படுத்துவது. ரகசியம் என்றாலே பாதுகாக்கப்பட வேண்டியது என்பதாகும். முக்கியமாக திருமணமான தம்பதிகள் இவர்கள் திருமணத்திற்கு முன் கொண்டிருந்த நட்பு, இவைகளை தாங்கள் ஓப்பன் ஹார்ட் என்று அறிந்து கொள்ளட்டும், எவ்வளவு நல்லவன் நல்லவள் என்று ஸ்பௌஸ் தெரிந்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆரம்பத்தில் ஏதும் பிரச்சனை இல்லை. பின் போக போக ஏதோ ஒரு சிக்கல், ஆர்கியூமெண்ட் என்று வரும்போது பிசாசு இதை அற்புதமான ஆயுதமாக இரண்டு பேருக்குமே எடுத்து கொடுப்பான். திருமணத்திற்கு முன் அடலசன்ட் ஏஜில் சில தவறுகள், வேண்டாத ஃப்ரெண்ட்ஷிப் வந்து விடுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டியதுதான், ஆனாலும் நுழைந்து விட்டது. திருமணம் என்று வந்தவுடன் இப்படி ஏதாவது இருக்குமானால் கர்த்தரிடம் முற்றிலும் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு பெற்று அந்த சிந்தை வாடையே இல்லாமல் காத்து கொள்ள வேண்டும். இது புத்திசாலித்தனம், இது போதுமானது. இதை பகிரங்கமாக சொல்வதனால் யாருக்கும் நன்மை வரப்போவதில்லை. தாங்கள் தங்கள் குடும்பம், குடும்ப நபர்களின் நல்ல காரியத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேன்மைக்குரியது, மேன்மையானது. குடும்பத்தில் நடந்த தவறுகள், பொல்லாத காரியங்களை சொல்வதனால் லாபம் ஏதும் இல்லை என்றால் சொல்லாதீர்கள். சரியான விஷயங்களை பேசுங்கள். கேட்பவர்களுக்கு நல்ல இம்பேக்ட் வரும் அளவிற்கு பேச்சு இருக்கட்டும். உண்மையை பேசுங்கள். வாயின் வார்த்தைகளை மிக மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள். யாரிடம் பேசினாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் சரி, பேசும்போதே ஒன்றை ஞாபகம் வைத்துக்கொண்டே பேசுங்கள். நீங்கள் விதைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. எதை விதைத்தீர்களோ அது வரும். சும்மா கேஷுவல் டாக் என்பது ஏதும் இல்லை. 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து 15வது வசனம் வரை படியுங்கள். ஒரு அமலேக்கியன் சவுல் தன் பட்டயத்தை நட்டு அதில் விழுந்து விட்டான். உயிர் போகவில்லை. இந்த அமலேக்கியன் அந்த வழியாக வருகிறான். சவுல் அவனை கூப்பிட்டு, என்னை கொன்று போடு, பிராணன் முழுவதும் போகாதனால் வேதனையாயிருக்கிறது என்றான். இவனும் இனி சவுல் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்து கொன்றுவிட்டு அவன் தலைமுடியையும் அஸ்தகடகத்தை எடுத்துக்கொண்டு தாவீதிடம் வந்து காட்டினான். பிரியப்படுவார், நம்மளை மெச்சிக்கொள்வார், பரிசு தருவார், எதிரி ஒளிந்தான் என்று மெச்சிக்கொள்வார் என்று அனைத்தையும் ஒன்று விடாமல் சொன்னான். தாவீது கேட்டானா? இவனை பார்த்து கேட்டானா? இவனே போய் சொன்னான், வழியே போய் சொன்னான், எல்லாவற்றையும் சொன்னான். முடிவு, தாவீது சொன்னான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமல் போனது என்ன என்று சொல்லி இவனை கொல்ல ஆணையிட்டார். கொன்று போட்டார்கள். இது இவனுக்கு நேர்ந்ததுக்கு காரணம் ரகசியத்தை தானே வெளியே சென்று சொன்னான். பாராட்டு பெறலாம் என்று நினைத்து சொன்னான். பரிதாபமான முடிவை கண்டான். இதுதான் ரகசியத்தை வெளிப்படுத்தினான். இரண்டாவது, தேவ ரகசியத்தை சொல்லக்கூடாது. உங்களிடம் ஆண்டவர் ஒரு காரியத்தை குறித்து உணர்த்தி பேசியிருப்பார் என்றால், உணர்த்தி இருப்பார் என்றால், ஒரு வசனத்தை காட்டி இப்படி செய்ய போகிறேன் என்று சொல்லி இருந்தால், சொப்பனத்தில் பேசியிருந்தால், காட்டியிருந்தால், இது நடக்கும் வரை யாரிடமும் சொல்ல வேண்டாம். நடந்த பின் பயபக்தியோடு தேவன் மகிமைப்படும்படியாக சாட்சி சொல்லுங்கள். யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றால் யாரிடமும் சொல்ல வேண்டாம். மனைவிதானே, கணவர் தானே, இவரிடத்தில் மட்டும் அவரிடத்தில் மட்டும் என்பது வேண்டாம். அதை வைத்து செபியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். நல்ல எண்ணத்தில் தான், உற்சாகத்தில் தான், நம்பிக்கையில் தான் வெளிப்பாடாக சொல்லுகிறீர்கள். இல்லை என்று சொல்லவில்லை, இதை நான் மட்டுப்படுத்தவும் இல்லை. ஆனால் பிசாசு தனது திட்டத்தை வலையை விரிக்க அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்து விடுவீர்கள். யோசேப்பு யதார்த்தமாகத்தான் மகிழ்ச்சியாக ஆர்வ கோளாறினால் கர்த்தர் தன்னை எப்படி உயர்த்தப் போகிறார் என்பதை சொப்பனத்தில் காட்டி இதையெல்லாம் சொல்லிவிட்டான். விளைவு, குழியில் போட்டார், அடிமையாக விற்கப்பட்டான், நாடு கடத்தப்பட்டான், சிறைக்கு போனான். கேட்டீர்களா? நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்தில் சிம்சோனை குறித்து படிக்கிறோம். தேவ ரகசியத்தை ஒரு பெண்ணின் நட்புக்காக அவளை நச்சு தாங்க மாட்டாமல் வெளிப்படுத்திவிட்டார். விளைவு, பெலிஸ்தீனிடம் சிக்கினான், கண் பறிபோனது, அடிமையாகவும் வேடிக்கைக்காரனாகவும் மாற்றினான் அந்த பெலிஸ்தியர்கள். ரகசியத்தை வெளிப்படுத்துவதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மூன்றாவது, பிறருடைய ரகசியத்தை வெளிப்படுத்தவே கூடாது. இதற்கு கை மேலே சாபம். அதுவும் ஊழியம் செய்வர்களை பற்றி பேசும்போது ஜாக்கிரதையாயிருங்கள். கணக்கு கர்த்தருக்குரியது, அவர் கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் ஒன்றும் நியாயம் தீர்க்க வேண்டியதில்லை. ஒருவருடைய ரகசியம் உங்களுக்கு தெரிய வந்தால், அவர் விழுந்து போனதோ தவறு செய்ததோ ஏதோ ஒன்று, உடனே தயவு செய்து அந்த நபருக்காக செபியுங்கள். பிரேயர் ரிக்வஸ்ட் என்று சொல்வது காசிப்பிங். இதில் கவனம் தேவை. பிறருடைய குற்றங்களை வெளிச்சமிட்டு தேவ பயமில்லாமல் பேசினால் அதே தவறை நாமும் செய்ய வாய்ப்புகள் ஆயத்தமாகிவிடும். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தில் நோவா திராட்சரசம் குடித்து தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். மகன் காம் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துவிட்டு சகோதரரிடம் போய் அறிவித்தான், இவன் சபிக்கப்பட்டான். மற்ற இரு சகோதரர்களும் சேம் யாப்பேத் ஒரு வஸ்திரத்தை எடுத்து பின்னிட்டு வந்து தகப்பன் நிர்வாணத்தை மூடினார்கள். எதிர்முகமாய் போகாததினால் தங்கள் தகப்பன் நிர்வாணத்தை அவர்கள் காணவில்லை. இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிறருடைய ரகசியத்தை மூடுங்கள், வெளிச்சமிட்டு காட்டாதீர்கள், தூற்றாதீர்கள். இதைத்தான் நாம் செய்ய வேண்டும்.
ஒருவரிடம் இனி ஒருவரை பற்றி சொல்லும் போதே ஆவியானவர் உணர்த்துவார், நிறுத்தி கொள்ளுங்கள், நீங்கள் ஞானவான். நினைத்ததை எல்லாம் தெரிந்ததை எல்லாம் ஒன்று விடாமல் கொட்டுவது பேசுவது உங்களுக்கு கண்ணியும் சிக்கலையும் வருவிக்கும். வீதியிலே போகிற வம்பை நாமே விருந்துக்கு அழைத்தது போலாகிவிடும். பின் வருந்தி பிரயோஜனம் இல்லை. வருமுன் காத்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் நாவிற்கும் வாய்க்கும் காவலை வையும். எல்லா காவலோடு இருதயத்தை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.